அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தொட்டக்காரியம் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கணும், செல்வத்துக்கு மேலே செல்வம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிவமந்திரமான இந்த ஒரு மந்திரத்தை வந்து இந்த மகா சிவராத்திரி வரக்கூடிய நாளில் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு லட்சுமி கடாட்சமும் பெருகுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மகாலட்சுமிக்கு ஐஸ்வர்யத்தை வழங்கியதும் குபேரனுக்கு இழந்த செல்வத்தை எல்லாம் திருப்பி கொடுத்து குபேர பதவியை தந்ததும் சிவபெருமான் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடியவராக இருப்பவர் தாங்க சிவபெருமான். இந்த மாசி மாதத்தில் நம்ம சிவனை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு எண்ணற்ற பலன்களும் நன்மைகளும் கிடைக்குங்க. பொதுவாகவே சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா திங்கட்கிழமை. இப்போ இந்த திங்கட்கிழமை பார்த்துட்டிங்கன்னா நாளை தினம் வருதுங்க. இதை தொடர்ந்து அடுத்த நாள் பிரதோஷம், அதுக்கு அடுத்த நாள் வந்து மகா சிவராத்திரி. இந்த 3 நாளுமே தொடர்ந்து நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்ல முடியும் அப்படின்னா நீங்கள் சொல்லலாம். உங்களால் 3 நாள் சொல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் மகா சிவராத்திரி நாள் மட்டும் கூட இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை உச்சரிச்சிங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு லட்சுமி கடாட்சமும் பெறுகிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிலையான செல்வத்தை வந்து நிச்சயம் பெறுவதற்குண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எந்த டைமில் சொல்லலாம், எத்தனை முறை சொல்லலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ தினைக்கும் வந்து இப்போ நாளை முதல் தொடங்கி தினைக்கும் சொல்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஒரு 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு 1008 முறை, அதாவது 3 நாட்களும் சேர்த்து நீங்கள் ஒரு 1008 முறை உங்களால் சொல்ல முடியும் அப்படின்னா நீங்கள் சொல்லலாம். இல்லைங்க எங்களால் 3 நாள்லாம் வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்க முடியாது, நாங்கள் ஒரே ஒரு நாள் மட்டும் சொல்லலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக சொல்லலாம். மகா சிவராத்திரி அன்று இரவு வந்து கண் விழிப்பீங்க இல்லைங்களா, அன்னைக்கு நாளில் வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் குறைஞ்சபட்சம் 108 முறையும் அதிகபட்சம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க இந்த மாசி மாதத்தில் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியோடைய அருளும் குபேரருடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைச்சி உங்களுக்கு குறைவில்லா செல்வத்தை வந்து வாரி வழங்குவாங்க அப்படிங்கிறத யாரும் மறந்துட வேணாம். இந்த மாசி மாதத்தில் சிவபெருமானுக்குரிய விசேஷ நாட்களில் தொடர்ச்சியாக வர்றதுனால நீங்கள் இந்த மாசி மாதத்தில் மனதார இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான அற்புதங்கள் நிகழும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஓம் சர்வ சர நம சிவாய இந்த மந்திரத்தை தான் நீங்கள் சொல்லணும். நீங்கள் முழு மனதோடு இந்த மந்திரத்தை சிவபெருமானை நினைத்து சொல்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சமும் அப்படிங்கிறது நிறைஞ்சு இருக்கும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.